Granny granny, அவ்வளோதானா? கிராணிமா கோச்சிக்கிட்டேம்மா. என்கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்டுடலாம்ல. கையை போட்டு கிராணி குட்டி கையை போட்டு கிராணிமா கையை வச்சு இந்த இடத்த பார்க்கா. கிடையாது கிடையாது கிடையாது. இப்போதானே சாப்பிட்ட. அது எப்படி ஈரல் வந்து வறுவால சாப்பிடுவோம், ஆனால் சாப்பாடு மட்டும் கறியில் பசஞ்சா சாப்பிடுவீங்க என்ன? ஆ, அது எப்படிம்மா? சரி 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 சரி. அது ஏம்மா அப்படியே அப்படியே ஒரு ரூலு. என் தங்கம், என் தங்க குட்டி, ஆ உன் பொட்டுக்குட்டி கிராணியா அது. சரி, இப்போதானே உனக்கு கொஞ்சம் ஈரல் தந்தெல்லாம் நான். சரி சரி, நல்ல பிள்ளைம்மா நீ. என்கிட்ட கேட்க பார்த்தியா நீ? ஆ என் பட்டுடி நீ, என் பட்டு. நைஸாக அங்கே போச்சு, கையை கடிக்குது. அவ்வளோ கோவம் வருது என்ன கிராணிக்கு? கிராணிமா நல்ல பொண்ணாச்சம்மா நீ. டவால் டவால் வந்து உளுந்துடுறது. அப்படியே அப்படியே ஈரல் மேலே சாயிர. ஏன் கிராணி? கிராணிம்மா என்னம்மா அது? சரி சரி, ஒன்றும் இல்லை, நமக்கு ஒன்றா கழிச்சு சாப்பிட்லான்னா அக்கா உனக்கு தரேன். இப்போ தானே சாப்பிட்ருக்கு. ம், எல்லாரும் சாப்பிட்ணும்ல, உனக்கு மட்டும் கொடுக்க முடியுமா சொல்லு? உனக்கு மட்டும் கொடுக்க முடியுமா சொல்லு? அச்சுக்கோ, என் தங்கம், என் தங்க குட்டி இதுவும் கீக்கியாக இருக்க என் தங்க குட்டிங்க. ஆ, ஒன்றா நாள்லேருந்து கண்ணு முழிச்சு உன்னை பாதுகாத்ததுக்கு ஆ வீண் போல அது. ம், என் தங்கங்க நல்லா பாசமான குட்டிங்க. என்னம்மா கிராணிம்மா? சரி சரி, இந்த மாதிரி கிராணியை பார்க்கறதுக்கு ஆ எவ்வளோ கஷ்டப்பட்ருக்கோம். ம் ஆமாம். சரி, என்ன கோவம் வந்துருச்சு என்ன?
என்னம்மா அல்வா துண்டு? என் அல்வா துண்டு தானே இது. என் அல்வா துண்டா? என் அல்வா துண்டு, என் அல்வா குட்டி, என் புச்சுக்குட்டி, என் புச்சுக்கு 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 புச்சுக்கு. சரி, ஈரல மறந்தாச்சு. என்ன நல்ல விஷயம்தான். ஆமாம், அதே டபால் டபால்னு உழுறது நல்லா இருக்கு. எனக்கு நல்லா இருக்கு. நீ வந்து மெத்து மெத்துன்னு இருக்கியா, என் கையில் விழும்போது எனக்கு அப்படியே சுகமாக இருக்குது. ம், என் தங்கம், என் பொட்டுக்குட்டி, என் பொட்டுக்குட்டி, அல்வா துண்டே, என் கிராணி பட்டு, என் கிராணி பட்டு, என் கிராணி பட்டு. சரிம்மா, போய் தூங்கு தூங்கு, அப்படியே படுத்து தூங்கு. தூங்குமா. தூங்க மாட்டியா? தூங்க மாட்டியாம்மா? சரி கிராணி, பாய் கிராணி. கிராணிம்மா, கிராணி குட்டி, கிராணி குட்டி, பாய் குட்டி. என் கிராணிம்மா, கிராணி குட்டி, பாய்மா, கிராணி பாய். ம், அதுக்கு வந்தாச்சு. ஆ, திரும்பி திரும்பி ஈரல் பக்கம் வந்தாச்சா? ஆ, கிடையாது கிடையாது. சரிங்க, உனக்கா நான் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இந்த இது போதுமா? போதுமா? இந்த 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 வரல கொஞ்சம் இருக்கு நக்கிக்க. அவ்வளோதான், முடிச்சிடலாமா?
இதுதான் தவறான விஷயம்.
ம் ம்
குழந்தை ஏங்குது இல்லை?
கொடுத்தனே இப்போ கொஞ்சம்.
சாப்பிட்டியம்மா? சரி, இந்த கட்டி இருக்கு என்னம்மா பாப்பாவுக்கு?
சவுண்டே வராமல் இருந்ததே, உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ சுத்தமாக சவுண்டே வரல. சரிண்டா, இன்னும் கொஞ்சம் தான். சரி சரி. தங்க கொச்சி சாட்டியாடி சாட்டியாடி போட்டோம், சாட்டியாடி போட்டோம். ம், புச்சுக்கோ. ரெண்டு தடவை உனக்கு கொடுத்துட்டேன் அதோட பத்தியெல்லாம். அதுக்கு முன்னாடியே ஒன்று சாப்பிட்டேன். என்னம்மா கிராணி? ஆ கிராணி, கிராணிம்மா முட்டி மோதிட்டு போறா. கிராணிம்மா, என் கிராணி குட்டி. ஆ கடிக்கிறாமா அந்த பொண்ணு கைய. இந்த பொண்ணு அம்பு தான் டபக்குன்னு பூந்தாச்சு. இந்தாங்க பாரு, என் பின்னாடி வரலெல்லாம் ஆயிடுச்சு.
சரி போதும். இதெல்லாம் ட்ரைனிங். இந்த மாதிரி உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடாது நம்ம வீட்டில், சரியா? அந்த மாதிரி தான் இருக்கணும் பிள்ளைங்கன்னா. அதுதான் வந்து நல்ல பிள்ளைங்களுக்கு அழகு. அது கஷ்டம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக நீ இப்போ வளர வளர கற்றுப்பேன்னா. இப்போ குட்டிலாம் வந்து அந்த மாதிரி எடுக்கவே மாட்டோம் தெரியுமா? குட்டி வந்து பக்கத்தில் மீன் சட்டி நிறைய மீன் வச்சாலும் அவன் தொட மாட்டான், நம்மளாம் கொடுத்தா தான் எடுப்பான். அதே மாதிரி நீயும் பழகிக்கணும். என்னம்மா அந்த தங்கம் இப்போ நீ சின்ன பாப்பா, அதனால் வளர வளர கற்றுக்கணும். Good girl. Good கேர்ளாக ரொம்ப நேரம் இருக்க முடியாது. என்னம்மா உடனே என்கிட்ட வந்து தாஜா பண்ணுறது நல்லா கொத்து வச்சுருக்கீங்க. தாஜா பண்ணுறோன்னா நல்லா கொத்து வச்சுருக்கீங்க. ஆமாம், என்ன என்ன பண்ணால் இவங்களை வந்து ஏமாற்றலாம் நல்லா தெரியும். கண்ணை கட்டியே மயக்கிற வேண்டியது. என்னம்மா ராணி? ஹலோ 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 ஹலோ, புக்கெல்லாம் வந்து நீங்கள் டச் பண்ணக்கூடாது, ஓகே? சரி கண்ணி, பாய்மா. பாய் கூட சொல்ல, பாய்மா பாய்மா பாய்மா. அப்படியே ஏறக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பொண்ணு கடிக்கிறாப்பா. லைட்டாக கடிப்பா, நம்ம வலிக்காத மாதிரி. சொச்சோ என்னம்மா அது? அப்படியே ஈரல போய் விழுந்த. அம்மா அம்மா என் புக்கு போடி லூசு பர்றா. அதுக்குள்ள வெறி வெறி வந்துருச்சு, வெறி பாச வெறி. என்னம்மா? குச்சு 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 குச்சு. கிடையாது கிடையாது, ஈரல நம்ம எடுத்தாச்சு.
குழந்தைக்கு ஈரல் கொடுக்கு. கடையில் வந்துட்டாங்களா?
கொடுத்தல கிராணி உனக்கு நானு.
நான் தரமா?
நான் இல்லைன்னா அவன்கிட்ட போய் கேட்பேன்னா.
பாம்பு குழந்தை.
அச்சோ
ஏங்க ஏங்க குழந்தைய ஏங்க
கிராணி பயங்கரமான ஆள் கிராணி நீ.
குழந்தைய?
ஏன் என்கிட்ட கேட்டா ஆவலா வேலை ஆவலான்னு உடனே அவன்கிட்ட போயிட்டேன்னா.
இது வாத்து சவுண்டு மாதிரி இருக்கு.
வாத்துக்குட்டி அது, வாத்துக்குட்டி இது கொக்கு என்னெல்லாம் சொல்லலாம். அது முயல் குட்டின்னு சொல்லலாம், பூனை குட்டின்னு சொல்லலாம்.
பாசக்குட்டி
பாச குட்டியா அது. இது அம்மு மாதிரியே இருக்கு. முளம் முளம் மூக்கு அம்மு. அம்மு மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
செல்லம் அம்மா இது எங்கடி போன என்னை விட்டு?
அம்மோ கயிறை பிச்சுட்டு ஓடிட்டாங்க. சரி, எவ்வளோ தேடினாலும் கிடைக்கல. என்ன பண்ண,
கிடைச்சி திருப்பி அம்படம்
எங்கே போய் என்ன கஷ்டப்படுறாலோ. இந்த வயிற்றால வேற போயிட்டு இருந்ததப்போ அது வேற என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல.
எங்கக்கா சாப்பாடு எங்க இருக்கு?
ஏய் கிராணி, அவன் உனக்கு கொடுக்க கூப்பிடல, போயிட்டான். பாத்தியா ஏமான்ட்ட பாத்தியா, உனக்கு கொடுக்க கூப்பிடல நான் சொன்னல.
ஏன்னா அப்படி வருவானா அம்மா மாதிரி.
கோபிமா, இது கோபி மாதிரி வரும், கோபி கோபி மாதிரி தான் வருவான். இவன் எப்படி அம்மா மாதிரி வருவான்? அந்த அங்கக்குட்டி கோபி நேற்று நான் அழுதான்னு சொல்லிட்டு என்கிட்ட என் குழந்தை வந்து என்னை அவ்வளோ சமாதானப்படுத்தினான். என்னம்மா அந்த அங்கக்குட்டி என் கோபி என் தங்கமான பிள்ளை, அதே கோபி என் கோபி தான் வந்திருக்கான். இங்கே கீழே ஒருத்தன் ஈரல் வாசல்லாம் வந்தால் கூவ ஆரம்பிச்சிருவான். லியோ, டேய் லியோ, லியோமா, அவர் வந்து அவர் தேவைனாதான் திரும்பி பார்ப்பார். ஜார்விஸ், அச்சக்கா ஜார்விஸ்க்கு பேர் தெரியும். என்னம்மா கிராணி, கிராணி, நீ கிராணி இல்லைம்மா, your name is Gopi. Mister Gopi, Gopi boy, Gopi boy தானே இது? கோபி பாய், உங்கள் அம்மா உன்னை க்ளீனே பண்ண மாட்றா. இன்னும் ஒரு 15 நாள் போட்டோம் நான் உன்னை க்ளீன் பண்ணுறேன்னு. என்னம்மா ஓட்டு குளிப்பாட்டுருமா கோபிய?
உனக்கு திங்கிறமா?
அழகு அழகு பையன், அழகு பையன் தானே, அழகு பையன், அழகு பையன். இந்தா மக்கட்ட இரு. கிராணி, நீ உடம்பு முடியாதப்ப இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்து தான் நீ வந்து சரியான, இவங்க விளாட்றதெல்லாம் வேடிக்கை பார்த்தா. இப்போ என்னன்னா குழந்தைய கொடுத்து அடிக்கிற. ஏ கிராணி, ஏ கிராணி, அப்பா அங்கே பாருமா என்னென்ன பண்ணுறான். ஆத்தாடி ரொம்ப மோசமாக விளையாடுறப்ப. கிராணி, எதாக இருந்தாலும் பேச்சு பேச்சோடு இருக்கணும். கையை நீட்டுறது வாயை நீட்டுறது எல்லாம் இருக்கக்கூடாது. சரியாடி? ஆ என்ன அந்த குரு குரு வந்தால் இந்த மாதிரிலாம் வந்து அப்நார்மலாக பிஹேவ் பண்ணும், அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுவாங்க. போடி போடி போடி, நீ என்கிட்ட வராதடி, போடி போடி, பேய் போனேன். கிராணி டிக்கி பாத்தியா, அப்படி திருப்பி இருக்க இருக்கும், வேற மாதிரி பிஹேவியர் இருக்குது. இந்த பக்கம் திரும்பினா வேற மாதிரி பிஹேவியராக இருக்கும். ஆ தங்கம் இப்போ தலையில் கை வச்சா வந்து நான் தான் வின்னு. என்ன இங்கே பாரு, தலை கை வச்சுட்டேன், நான் தான் வின்னு. உன் கையில் கை வச்சுட்டேன். டிங் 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 டிங். என்ன பிடிக்க முடியல. டிங் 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 டிங். என்ன கோவம்? கிராணிக்கே கோவம் வந்துருச்சா? கிராணிக்கே கோவம் வந்துருச்சா? சரி பாப்பா, சாரி. இதுக்கப்புறம் நான் சாரி சொல்லிட்டேன், நீ உனக்கு இன்னும் கோவம் போலையா?